ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. வா, பதினாலு பேருக்கு செட்டில் பண்ணியாச்சு. ஏமா அழுகுற?
நீங்க தொட்டு மூணு மாசம் முழுகாம இருக்க.
உனக்கு தான் புடவை வாங்கி கொடுத்தனே, கணக்கு சரியா போச்சு.
நீங்க வாங்கி கொடுத்த சேலை நான் ஒரு தடவை தான் கட்டி பார்த்தேன். நீங்க கட்டாமலே பல தடவை பார்த்துட்டீங்க. அதுல வந்த
உன் பேர் என்ன?
பூங்கோதை.
பூங்கோதை. பூங்கோதை, தை மாசம் ரெண்டாம் தேதி நான் ஒன்ன தொட்டேன் இல்ல?
ம்.
அப்ப மூணு மாசம் பதினோரு நாள். இதாரு இந்தா, இத பெடாயில் போட்டு கலந்து குடி, சரியா போயிடும்.
ம்,
இந்த பணத்தை வச்சுக்க, சுகமா இரு போ.
சரிங்க.
வெள்ளிக்கிழமை ஆனா பணம் செட்டில் பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுதுப்பா. டேய் செவத்தையா,
ஐயா,
எங்க இங்க இருக்கியா?
ஆமாங்க,
வாடா. உன் பொண்ணு மஞ்சுன்னு ஒண்ணு இருந்ததே,
அத கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
அது கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ,
அது ஒன்பது வயசு தானே ஆகுது.
பால்ய விவாகம் எதுக்கு தொந்தரவு?
ஆஹா,
கல்யாணம் ஆன பிறகு வயசுக்கு வரட்டும்னு கட்டி கொடுத்துட்டேன்.
அது சரி. உன் ரெண்டாவது பொண்ணு
அது வந்து செத்து போச்சுங்க.
செத்து போச்சா? நம்ம விஷயம் பூரா இவனுக்கு தெரியும் போல இருக்க.
ஏங்க வந்து காபி தண்ணி குடிச்சிட்டு போங்க.
அட நிறைய துணி தைக்க வேண்டியிருக்கு புள்ள, அப்புறமா வந்து குடிச்சுக்கிறேன். இவ வேற நேரங்காலம் தெரியாம இவளோட மாரடிக்கிறத விட எவனுக்காவது சும்மா துணி தைக்கலாம். என்னம்மா அப்படி பாக்குறீங்க?
ஜாக்கெட் தைக்க கொடுத்தனே, என்னாச்சு?
ஜாக்கெட்டா நேத்தி சாயந்தரம் தானமா கொடுத்தீங்க, அதுக்குள்ள காலையில வந்து கேட்டா எப்படிமா? திருவிழா வேற நெருங்கிட்டு இருக்கு, ஒரு மாசமா தைக்க வேண்டிய துணியெல்லாம் பாக்கி இருக்கு. பாண்டியன் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, இப்பதான் தச்சுக்கிட்டு இருக்கேன்.
இதுக்கு என்னையா அவசரம்?
என்னமா புது துணிமா கசக்காதீங்க.
இப்ப என்னையா பண்ணுவ?
என்னம்மா இது புது துணி கீழே போட்டீங்க?
என் ஜாக்கெட்டை தச்சு கொடுக்காம என்னை எதிர்த்தா பேசுற? உன்னை
நீங்க போங்கண்ணே. என்ன தைரியம் இருந்தா ஒரு ஆம்பளை கை நீட்டி அடிக்க போவ? நடுறே
விடியா.
எட்ரி பர்ச, எட்ரி எட்ரி பர்ச எட்ரி. உள்ள உட்கார். வாங்கண்ணே.
ஐயோ,
ஏய் சும்மா இரு.
என் பர்ஸ்
ஏய் கொன்னு முடியும் கொன்னு.
கொடுத்துறியா?
ஏய் ஆ இந்தாங்கண்ணே, புது மிஷின்
ஐயோ ஐயோ
அண்ணே நீங்க நல்லா
வாங்கிக்கோங்க போங்க.
ஐயோ,
இருக்கணும், வரேண்ணே.
ம் கேட்டியா? நீயும் நல்லா இரு.
ராஸ்கல்.